யாழ்ப்பாண கடற்பகுதியிலே இலங்கை கடற்படையினரால நூற்றி எண்பத்தஞ்சு கிலோ கேரள கஞ்சாவானது மீட்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண கடற்பகுதியில சந்தேகத்துக்கிடமான நிலையில படகு ஒன்று பயணிச்சிருக்குது. அந்த படகினை மறைத்து சோதனையிட்ட கடற்படையினர் அந்த படகுல ஆறு பைகள்ல கட்டப்பட்ட நிலையில எண்பத்தஞ்சு பொதிகள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த எண்பத்தஞ்சு பொதிகள்ல என்ன இருந்திருக்குன்னு சொன்னா கேரள கஞ்சா இருந்திருக்கின்றது. அதுல மொத்த நிறை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நூற்றி எண்பத்தஞ்சு கிலோவும் அறுநூறு கிராமும். சரி, இந்த படகுல யாரை பயணிச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா மண்டதீவை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் பயணித்திருக்கிறார்கள். ஒருவருடைய வயசு வந்து இருபத்தஞ்சு, இன்னொருவருடைய வயசு வந்து முப்பது. இந்த ரெண்டு இளைஞர்களும் அந்த கேரள கஞ்சாவும் அந்த படகும் தற்பொழுது போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயமானது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட ஒரே தேசம் தேசிய இயக்கம் திட்டத்தின் கீழே இந்த நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் போதைப் பொருட்களை அழிப்பது தொடர்பாக நாட்டை சுத்தியும் நாட்டுக்குள்ளேயும் வந்து இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். இந்த விடயம் உங்களுக்கு தெரியும். நாட்டுக்குள்ளே வந்து நிறைய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. நாட்டுக்குள்ளேயும் நிறைய கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா நாட்டை சுற்றியுள்ள கடற்பரப்பிலையும் அதிகமான பாதுகாப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிகமான சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதிகமான போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி மீட்கப்பட்ட இந்த படகுந்த படகுல இருந்த அந்த கேரள கஞ்சாவோட மதிப்பு எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நாற்பத்தி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்பு இந்த கேரள கஞ்சா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு மில்லியன். இதுவரைக்கும், அதாவது இந்த பத்து மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த பத்து பத்து மாசத்துல மட்டும் இலங்கையின் கடற்பரப்புல பிடிபட்ட கஞ்சாக்களுடைய நிறை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு கிலோகிராம் கேரள கஞ்சாவானது பிடிபட்டிருக்குது இந்த பத்து மாசத்துல மட்டும் இலங்கை கடற்பரப்புல. ஆஹ் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கூட பார்த்தோம்னு சொன்னா தென் பகுதியிலையும் ஒரு படகு ஒன்று பிடிபட்டிருக்குது. அந்த படகோடு சேர்த்து ஆறு சந்தேக நபர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். அந்த படகு கூட இந்த போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு பாவிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லி சந்தேகப்பட்டிருக்கின்றது. இப்படி பார்த்தோம்னு சொன்னா இப்போ இந்த ஐயாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு கிலோகிராம் கேரள கஞ்சாவும் பிடிபடாம இருந்திருக்குமா இருந்தா அவ்வளவுமே வந்து இலங்கைக்குள்ளதான் வந்திருக்கும். அவ்வளவும் இலங்கைக்குள்ள வந்து என்ன விஷயம் நடந்திருக்கும்னு சொல்லி தெரியும். இலங்கையில் இருக்கிற இளைஞருடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிருக்கும். சரி, இப்படி நாட்டை சுத்தி நாட்டின் கடற்பரப்புல வந்து இவ்வளவு கிலோகிராம் கேரளா கஞ்சாக்கள் பிடிபட்டிருக்குது, நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கார்கள், படகுகள் பிடிபட்டிருக்குது. நாட்டுக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா கடந்த இரு நாட்கள் கடந்த ரெண்டு நாட்களை மட்டுமே பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நாட்டுக்குள்ளேயும் அதிகமான சோதனை நடவடிக்கைகள் இந்த அனுர ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களின் தலைமையில் உருவாக்கப்பட்ட ஒரே தேசம் தேசிய இயக்க திட்டத்தின் கீழ வந்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கையில பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பத்தொரு சோதனைகள்ல எழுநூற்றி முப்பத்தஞ்சு கிலோ கெரோயின் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னூற்றி முப்பது சோதனையில பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு தசம் நாலு கிலோ ஐஸ் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இருநூற்றி இருபத்தி ஏழு சோதனையில பார்த்தோம்னு சொன்னா அறுநூற்றி மூன்று கிராம் கஞ்சாவும் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு கஞ்சா செடிகள் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு கஞ்சா செடிகள் கஞ்சாவில கஞ்சா செடிகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு கஞ்சா செடியும் வந்து பிடிபடாமல் இருந்திருக்கும் பெரிய அளவிலான ஒரு கஞ்சா தோட்டமே வந்து இலங்கையில உருவாகி இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான போதைப் பொருட்கள் வந்து கடந்த வாரங்கள்ல மட்டுமே வந்து இலங்கையில பிடிபட்டிருக்கின்றது.
ஜனாதிபதி அவருடைய இந்த திட்டமானது, அதாவது நாடு முழுவதும் போதைப் பொருட்களை அழிப்பது தொடர்பான இந்த திட்டமானது தற்பொழுது பலராலும் வரவேற்கப்பட்டு வருகிறது. இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.